வரம் தாயேன் ஒரு வரம் தாயேன் இறைவா நீ ஒரு வரம் தாயேன். பிறர் உடல் மொழியை அறிந்து அவர் மனதை படித்திடும் வல்லமை வரத்தை அருளிடுவாயே. நன்மைக்கு அன்றி தீதுக்கு ஒரு நாளும் பயன்படுத்துவதில்லை இது உறுதி. நேரடியாகவோ மறை பொருளாகவோ அறிந்ததை ஒருபோதும் வெளியிட மாட்டேனே. என்னை படைத்ததின் நோக்கத்தை நிறைவேற்றத்தானே கேட்கின்றேனே ஒரு வரமே. அஷ்ட சித்திகளில் இவ்வாற்றல் வந்திடுமே அஷ்ட சித்திகளை நான் கேட்கவில்லையே. மும்மூர்த்திகளிலே முதலானவன் காக்கும் கடவுள் நீயானவன் கேட்டதை இல்லை என்று சொல்லாதவன் நான் விரும்பும் வரத்தை தந்தருள்வீரே.